Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது melagupongal. அதுக்கு நான் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். எந்த டம்ளரில் நான் பச்சரிசி எடுத்திருக்கேனோ அதே டம்ளரில் பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதை வறுக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே கழுக வச்சு 1க்கு 3 டம்ளர் தண்ணி. ஸோ நம்ம 2 டம்ளருக்கு மொத்தம் 7 டம்ளர் தண்ணி அளந்து ஊற்றி வச்சுருக்கேன். வறுக்கெல்லாம் வேண்டாம், ஊற வைக்க வேண்டாம். ஸோ தண்ணி ஊற்றியாச்சு. அதில் நான் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றியிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். இப்போது நம்ம வந்து ஒரு 3 விசில் வச்சு எடுத்துடலாம். 3 விசில் வந்துருச்சு, நான் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்குள்ளே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டேன். 2 ஸ்பூன் மிளகு. மிளகு நல்லா வெடித்தோடனையும் முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க. தேவையான அளவு முந்திரி பருப்பு, 2 ஸ்பூன் ஜீரகம். ஜீரகம்லாம் எதெல்லாம் கரிஞ்சிராமல் பார்த்துக்குங்க. இப்போ இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை மூணையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அடுத்து எல்ஜி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். எல்ஜி பெருங்காயம் தான் நம்மளுக்கு அந்த ஹோட்டல் பொங்கல் டேஸ்ட்டு கொடுக்கறது. ஸோ எல்லாமே கரியாமல் ஆஃப் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு சாதம் விசில் போயிடுச்சு. அந்த சேர்த்து வச்சுருக்க இதெல்லாம் உள்ளே போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் உள்ளே போட்டுக்கலாம். உப்பு பத்தலை, ஸோ உப்பு ஆட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் அடுப்பு பற்ற வச்சுக்கணும். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. 2 ஸ்பூன், உங்களுக்கு அதிகமாக வேணுன்னா கூட விட்டுக்குங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கொஞ்சம் அந்த ஃப்ளேவர்லாம் இறங்குறக்கு வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். அப்புறம் ஒரு 10 நிமிஷம் விசில் இல்லாமல் குக்கரை மூடி வச்சிட்டிங்கன்னா நம்ம ஹோட்டல் டேஸ்ட்லேயும் கன்சிஸ்டன்ஸ்லேயும் பொங்கல் ரெடி. Thanks for வாட்சிங்.